Hi friends, welcome to Metro Story. Yes, நம்ம ஹீரோனி லக்ஷ்மிபிரியா மேம் வந்து இந்த ரீல்ஸ் போட்டிருக்கிறாங்க. எவ்வளோ நாளாச்சு உங்களை பார்த்து ரீல்ஸில் அப்படின்ற மாதிரி ஆடியன்ஸோட ஏக்கத்தில் இப்போ பார்த்துட்டும் ஓகே சந்தோஷம் அப்படின்ற மாதிரி கமெண்ட்டில் வந்து நம்ம வீக்கா ஃபேன்ஸ், அதாவது காவேரி ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. எஸ், இவங்க இப்போ வந்து ஜஸ்ட் வந்து ரீல்ஸ் வந்து மிரர் முன்னாடி உட்காந்து அவங்க ஜூம் பண்ணி எடுக்கிற மாதிரி அந்த செல்ஃபிஸ் வந்து எடுத்து பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக அவங்க ஷூட்டில் தான் இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அந்த பொசிஷன், அதாவது அந்த பேக்ரவுண்ட் அதெல்லாம் பார்க்கும்போது, வீடு பார்க்கும்போது புதுசாக ஒரு வீடு மாதிரி இருக்குது, ஒரு லொக்கேஷன் மாதிரி இருக்குது. ஓகே, இது ஆக்சுவலாக சீரியலில் எப்படி வரும்ன்றது பார்க்கலாம். ஆஸ் ஆஃப் இவங்க ஜஸ்ட் அந்த இவங்க மட்டும் தனியாக இருக்கிறாங்க, அந்த ரூமில் இருக்கிற மாதிரி அந்த மிரரில் வந்து செல்ஃபிஸை ஜூம் பண்ணி எடுக்கிற மாதிரி, அதாவது வந்து ஆக்சுவலாக க்ளோஸ் அப் ஷாட் மாதிரி அதை ஐ க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுக்கும்போது அந்த ஜூமிங் வரும்போது இப்போ வந்து நீங்கள் இப்போ பிக்சரில் பார்க்குற மாதிரி அந்த ஐ வந்து ஓப்பன் ஆகும். <laughs> எஸ், இது பார்த்துட்டிங்க இல்லையா? ஸோ இதுதான் அந்த வீடியோ மாதிரி லைட்டாக ஒரு 5 செகண்ட் வீடியோ தாங்க அது. ஆக்சுவலாக ஜஸ்ட் ஒரு ஜூமிங் அவுட்டு தான். அதை தான் அவங்க ரீல்ஸாக வந்து பேஜில் போட்டிருக்காங்க. அதை வந்து கிளிப்ஸாக உங்களுக்கு நான் இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? எஸ், இவங்க இப்போ இந்த ஃபேஸ் பார்க்கும்போது ஒரு ஹோம்லி லுக்கில் வந்து இருக்கிறாங்க. நல்லாயிருக்கு. அதுவும் அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் எல்லாமே வந்து டிசைனிங் லைட்லி கொஞ்சம் வேரியேஷன் இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, அது உங்களுக்கு எப்படி படுதுன்னு நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்கமிங் சீரியலில் பார்ப்போம் அவங்களுடைய காஸ்டியூம் எதனா சேஞ்சபிள் இருக்கான்னு. ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you.